அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னா, துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசி மண்டலத்துல துலாம் ராசி 7வது ராசியாகுங்க. துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவானுங்க. காலம் வரும் வரை காத்திருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்காதுங்க. முன்னேற்றத்திற்காக முதலடி எவ்வளவு சிறுசா இருந்தாலும் முயற்சி செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. சித்திரை 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க துலாம் ராசியை சேர்ந்தவங்க. துலாம் ராசிக்கு நட்பு ராசி யாராருன்னு பார்த்தா சிம்மம், தனுசு மற்றும் கும்பம் ராசிக்காரங்க நட்பு ராசியா இருக்காங்க. நீங்க தோல்வியை கண்டு மனம் தளராம இருப்பீங்க துலாம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே. போராட்ட குணம் உங்ககிட்ட அதிக லெவல்ல இருக்கும். எதுலையுமே முயற்சி செய்து வெற்றி காணணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உங்களை சுத்தி சந்தோஷம் நிறைந்த சூழ்நிலை நிலவுங்க. நேர்மையான நிலைப்பாட்டை நீங்க விரும்புவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வீங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவீங்க. நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டீங்க. தராசு இருக்குது இல்லைங்க, எவ்வளவு சிறுசா இருக்குது, எவ்வளவு சிறுசா இருந்தாலும் எவ்வாறு துல்லியமா எடை போடுது அந்த மாதிரி தாங்க நீங்களும் யார் யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத எடை போட்டு தான் வாழ்க்கையில பேசுவீங்க, பழகுவீங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கையே அழகா இருக்குதுங்க துலாம் ராசிக்காரங்களே. துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு பண வரவு ஏற்றத்தாழ்வு உடையதாதாங்க இருக்கும். துலாம் ராசிக்காரங்க தன்னிச்சையாதான் முக்கிய முடிவுகளை எடுப்பாங்க. யார்கிட்டையும் கலந்து ஆலோசனை செய்ய மாட்டாங்க. வியாபாரத்துல துலாம் ராசிக்காரங்க அதிகப்படியான திட்டங்களை தீட்டுவாங்க.
உத்தியோகத்துல உங்களோட நிர்வாக திறமை வெளிப்பட போகுது. மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் தருவீங்க. சுற்றுலா, சினிமா போன்ற பொழுதுபோக்கு விஷயங்கள்ல நீங்க கலந்து கொள்ள விரும்புவீங்க. ஆடம்பர பொருள் வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. புத்திசாலித்தனம் உடையவங்களா இருப்பீங்க. துலாம் ராசிக்கார அன்புள்ளங்களே, உங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு பிடித்த உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மின்சாரத்துறை, உணவுத்துறை, வாகனத்துறை, ஆடை ஆபரணங்கள் செய்யும் துறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துல வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னென்னு பாத்தீங்கன்னா வெள்ளை நிறம், பச்சை நிறங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை என்னன்னு பாத்தீங்கன்னா தென்கிழக்கு திசைங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 2, 6, 7, 8ங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே.
துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில சுக்கிர பகவானின் மகிமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாமாங்க. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரு அசுரர்களின் குருவாகவும் மங்கள வாழ்க்கையை தரக்கூடியவராகவும் இருக்கிறாருங்க. அவரை அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததா இருந்தாலும் சுக்கிரனுடைய நல்லருள் இருக்கிறதுனால 1000 பேர் வேலை செய்யும் அளவுக்கு உயர்வு பெறலாங்க. சுக்கிர திசை நல்லா இருந்தா பூர்வ ஜென்ம புண்ணியமும் சேர்ந்து அற்புதமான பலன்களை அனுபவிக்க முடியுங்க. தெருவுல நடந்து போகிறவங்க கூட அரசு வாகனத்துல உயர் பதவிக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகுங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக போகுதுங்க. அதிர்ஷ்டங்கள் பெருக போகுதுங்க. 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில செல்வாக்கு உயர போகுதுங்க. சுக்கிர பகவானுக்குரிய நாளான வெள்ளிக்கிழமைகள்ல அவரை வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறந்ததுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயார வழிபாடு செய்யுங்க, அது ரொம்பவும் விசேஷமானதுங்க. சுக்கிர ஓரையில சுக்கிரனை வழிபட்டா சுபயோக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க. சுக்கிர நீசத்துல இருந்தா எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல காலை 6 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் மத்தியான நேரம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிர ஓரையில வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல என்ன பண்ணணும் தெரியுங்களா? சுக்கிரனின் அருளை பெற உதவும் கிழமைங்க. வெள்ளி பொருட்களை அதிக அளவுல பயன்படுத்துங்க. ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி அப்படின்னு சுக்கிர பகவானுக்கு உகந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்களால என்ன பண்ண முடியுதோ அந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. நிச்சயமா சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொண்டு வருவாருங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஒரு யோகத்தை கொடுக்க வந்திருக்காருங்க. குருவின் அருளால தொட்டதெல்லாம் தங்கமா மாறும் காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சுங்க. குரு பகவான் சுபத்தை கொடுக்கும் கிரகம் அப்படிங்கறதால அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொடுக்க போறாருங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப நல்லா இருக்க போறீங்கங்க. ஒரு குரு பெயர்ச்சியானது துலாம் ராசிக்காரங்களுக்கு அருமையான காலகட்டமா இருக்க போகுதுங்க. 25 ஆண்டுக்கு பிறகு துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. திருமணம் ஆகாத துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. குழந்தை பேரு இல்லாத துலாம் ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா குழந்தை பேரு கிடைக்குங்க. சும்மா வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்லலைங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீருங்க. சொத்து பிரச்சனையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் அனைத்துமே உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிய குரு பாக்குறதுனால சுப பலன்கள் கிடைக்க போகுதுங்க. நல்ல எண்ணங்கள் வரப்போகுதுங்க. ஆன்மீகத்துல அதிக அளவுல நாட்டம் வரப்போகுதுங்க. தயக்கம், பதட்டம், பயம் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் மாற போகுதுங்க. மேல் படிப்பு படிக்கக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழிலு, வீடு, கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இருந்த சிக்கலெல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி உருவாக போகுதுங்க. உங்க மனசுல இருந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுதுங்க. கேதுவுக்கு பரிகாரம் செய்யறது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. விநாயக பெருமான வழிபட்டா கிரகதோஷம் எல்லாம் சரியா போயிரும். திருமண தடையெல்லாம் நீங்கிரும். திருமண காரியமெல்லாம் கைகூடி வந்துருங்க. விரும்பிய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க. விவாகரத்துல இழுபறியா இருந்தவங்களுக்கு விவாகரத்து கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன விஷயத்துக்காக ஆசைப்பட்டீங்களோ எல்லா விஷயங்களும் நீங்க நினைச்சபடி கிடக்க போகுது. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லது மட்டும்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்க போகுதுங்க. பரம்பரை சொத்துக்காக கேஸு கோர்ட்டுன்னு இழுத்துக்கிட்டு இருந்த சொத்து பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கடன் மேல கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு விடிவு காலம் வந்துருச்சுங்க. ராமேஸ்வரத்துல இருக்கிற பதஞ்சை முனியவர் கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். நினைத்த காரியம் எல்லாமே நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். முதல் 4 மாதங்கள் வந்த தடைகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில காணாம போக போகுது. திடீர் பணவரவெல்லாம் வரப்போகுதுங்க. மலை கோயிலு, கிராம கோயிலு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஆன்மீகத்துல அதீத நாட்டம் இருக்க போகுதுங்க. குடும்ப விசேஷத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டுங்க. அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட பேசும் போதும் பழகும் போதும் நிதானமா பேசணும், நிதானமா பழகணும். யார்கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கறத இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு செயல்படுங்க. சமூக ஊடகங்கள்ல பிரச்சனைகள்ல சிக்காம உங்களை பாத்துக்கங்க. அஷ்டலட்சுமி வழிபாடு செய்யறது உங்களுக்கு வெற்றியை தருங்க. பெருமாள் கோயிலுக்கு சென்று வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி, ஓம் பெருமாளே போற்றி எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க. துலாம் ராசிக்காரங்களே, இதுவரை இருட்டு வாழ்க்கைய வாழ்ந்தவங்க இனி வெளிச்சத்துக்கு வரப்போறீங்க. முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, வராத பணமெல்லாம் உங்க கைக்கு வரப்போகுது. தந்தை வழி சொத்துக்கள் உங்களை தேடி வரப்போகுது. குடும்பத்துல பிரிந்து போனவங்க ஒன்று சேர போறீங்க. பண வரவு அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலக போகுதுங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாடகை வீட்டுல இருந்தவங்க சொந்த வீட்டுல குடியேற வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. திருமண தடையெல்லாம் விலக போகுதுங்க. திருமண யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வந்துருச்சுங்க. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. துலாம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. தோற்ற பொலிவெல்லாம் கூட போகுதுங்க. தயக்கம் தடுமாற்றம் இல்லாம வாழ்க்கைய வாழ போறீங்க. கையில பணமும் பொருளும் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்துல கலகலப்பான சூழலை ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து வாழ்க்கைய வாழ போறீங்க.
குழந்தை பாக்கியத்துக்காக வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் கட்டுக்குள்ள வரப்போகுதுங்க. எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைய போறீங்க. தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நன்மை மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுதுங்க. ஆடம்பர செலவுகளை மட்டும் நீங்க குறைச்சிக்கங்க, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். உத்தியோகத்துல பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். பணிச்சுமை அதிகமா இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருங்க. வண்டி வாகனத்தை இயக்கும் போது கொஞ்சம் கவனமா இயக்குங்க, பார்த்து வண்டி ஓட்டுங்க. போட்டிகள் எதிர்ப்புகள்ல அதிக அளவுல பிரச்சனைக்கு சிக்கிறாதீங்க. வியாபாரத்துல கொடி கட்டி பறக்க போறீங்கங்க. சக ஊழியர்கள் கிட்ட நட்பு பாராட்ட போறீங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்க போறாங்க. அயல்நாட்டுல இருந்து வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. அரசு சார்புல விருது வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உயர்வு ஏற்பட போகுதுங்க. சொல்ல போனா நீங்க இது நாள் வரைக்கும் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க, நான் 2-3 டிகிரி படிச்சிட்டேன், என் படிப்புக்கேற்ற வேலை இல்லை, எனக்கு எப்பதான் வேலை கிடைக்கும், என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போயிலையே, என் வாழ்க்கைக்கு எப்ப நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நீங்க புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுது. சொல்ல போனா நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலைகள் நல்ல சம்பளத்தோட கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. படிக்காது அப்படின்னு சொன்ன குழந்தைங்க எல்லாம் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லா படிச்சு நல்ல மதிப்பெண் பெற போறாங்க. வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. முருகன் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க. வியாழக்கிழமைகள்ல குருவை மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். நகுவ கிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற உடைகளை அணியுங்க. மஞ்சள் நிற பூக்களால குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. மஞ்சள் நிற கொண்டக்கடலை வச்சு உங்களுடைய பக்தர்களுக்கு உணவா தாங்க. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்கள்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசம் பிறக்குங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுவாங்க. குருவால உங்களுடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. துலாம் ராசிக்கு துன்பமில்லாத வாழ்க்கை கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.